Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஈஸியாக சேமிக்கக்கூடிய ஒரு 5 டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதிலிருந்து மாதம் நீங்கள் 500 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சேமிக்க முடியும். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட், நல்ல அமௌண்ட்டும் உங்களுக்கு ரிட்டர்னாக கிடைக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, பேங்க்கில் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மினிமமாக 5 வருஷம் நம்ம சேமிக்கிற மாதிரி இருக்கும். மாதந்தோறும் 100 ரூபாய் கட்டினாலே போதும், நம்ம 5 வருஷத்துக்கு இதில் savings பண்ணலாம். அதுக்கடுத்து பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக ஒரு 6 மாதம் நம்ம சேமித்தா போதும். ஆனால் மாதந்தோறும் 500 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னால் 100 ரூபா தான் சேமிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. இந்த 100 ரூபா 500 ரூபான்றது மினிமம் அமௌண்ட்டு தான். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இன்சூரன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இன்சூரன்ஸ் பாலிசி இருக்குது. பிஎல்ஐ, ஆர்பிஎல்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎல்ஐ அப்படின்றது வந்து சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்காக உருவானது தான் பிஎல்ஐ. ஆர்பிஎல்ஐ அப்படின்றது வந்து வில்லேஜில், அதாவது கிராமத்தில் இருக்கவங்களுக்கான ஸ்கீம் தான் ஆர்பிஎல்ஐ. இதில் சேவ் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ஹஸ்பண்ட்க்கு மந்த்லி பேமெண்ட்டாக நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் இயர்லியாக பே பண்ணுங்கள். அதாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஃபேமிலியில் 2 பேர் நேம்லேயுமே இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஈஸி மெத்தடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எஸ்எஸ்ஒய். எஸ்எஸ்ஒய் அப்படின்றது செல்வமகள் சேமிப்பு திட்டம். உங்கள் வீட்டில் கேர்ள் சைல்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டு தரக்கூடிய ஸ்கீமு. உங்கள் பொண்ணோடைய ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம 15 இயர்ஸ், 15 வருஷம் நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு 6 வருஷத்துக்கு நம்ம எதுவுமே கட்ட தேவையில்லை, அதுவே இன்ட்ரெஸ்ட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது 250 ரூபாயிலேருந்தே நம்ம வந்து மாதந்தோறும் சேமிக்க முடியும். ஸோ இது ரொம்ப நல்ல ஸ்கீம். உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Next PPF, public provident fund. இதுவும் வந்து மினிமம் 500 ருபீஸ் இருந்தாலே போதும், நம்ம மாதந்தோறும் வந்து சேமிக்கலாம். 15 வருஷம் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து கேர்ள் சைல்டுக்கு நமக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டம் இருக்க மாதிரி பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு வந்து நம்மளுக்கு பாய் சைல்டு இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட ஃப்யூச்சருக்கு, அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்கு நமக்கு அமௌண்ட் தேவைப்படும் போது இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்காக தான் இந்த ஸ்கீமா அப்படின்னா கிடையாது. நம்ம யார் வேணாலும் நம்ம பேரில் இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் டு ஆல் தான். ஃபிஃப்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு savings. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது அப்படின்னு. ஸோ ஃப்யூச்சரில் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. ஸோ கோல்டு savings எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல்டு காயினாக வாங்கி வைக்கலாம். மந்த்லி வந்து கோல்டு காயினாக வாங்கலாம். பட் வந்து இப்போ இருக்கிற கிராம் ரேட்டுக்கு நம்மளால் அது பண்ண முடியாது. ஸோ சிட்டு போடலாம். சிட்டு போட்டிங்க அப்படின்னா கிராம் பேசிக்கில் போடுங்க. அதாவது மந்த்லி நம்மளால் ஒரு 5000 பே பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிராம் வந்து நம்ம சேர்க்க முடியும். இப்போ மந்த்லி நம்ம கட்டுற பேமெண்ட் வந்து கிராமாகவே வரவு வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஸ்கீமை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து சிட்டு போடுங்க. இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் எதை பற்றின வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.